Hello viewers, welcome to Madhudilip samayal. நீ பார்க்க போகிறது கனவா தொக்கு எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க எப்படி பண்ணலாம். அதுக்கு வந்து ஒரு அரை கிலோ கனவா வந்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன் நான். அடுத்து வந்து ஒரு கடாயில் வந்து ஆயில் ஆட் பண்ணிவிட்டு நல்லா கருவேப்பிலை நிறைய ஆட் பண்ணிக்கிங்க. சின்ன வெங்காயம் முப்பது சின்ன வெங்காயம் வந்து ஆட் பண்ணிக்கிங்க. தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிட்டு நல்லா சுருள வதக்கிக்கலாம். நல்லா வதங்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு விழுது பேஸ்ட் வந்து ரெண்டு ஸ்பூன் இல்லை ரெண்டு ஸ்பூன் அளவு ஆட் பண்ணிக்கிங்க. இது ஒரு பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வந்து வதக்கிக்கணும். அடுத்து வந்து நான் ரெண்டு தக்காளி ஆட் பண்ணிக்கிறேன். அதையும் நல்லா சுருள வதக்கிங்க. அடுத்து மிளகாய்த்தூள் ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள், சோம்புத்தூள் ஒன்று ஒரு ஸ்பூன், ஜீரகத்தூள் வந்து ஒரு ஹாஃப் ஸ்பூன், அடுத்து கரம் மசாலா, மஞ்சத்தூள், இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வந்து பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிட்டு அந்த மசாலாலாம் வந்து நல்லா வேகணும். நல்லா வெந்து நல்லா வந்ததுக்கப்புறம் நல்லா எண்ணெய் பிரிஞ்சதுக்கப்புறம் இந்த கனவா வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். தேவையான தண்ணி ஆட் பண்ணிக்கிங்க. பேன் நல்லா வந்து டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் ஆகும் குக் பண்ணுறதுக்கு. நீங்கள் சிம்லேயே வச்சு குக் பண்ணுங்கள். அப்போ தான் குக் நல்லா வந்து நல்லா குக் ஆகும். இப்போ பாருங்கள், இந்த ஸ்டேஜ் வரைக்கும் நல்லா குக் ஆகிடுச்சு. இப்போ வந்து கொத்தமல்லி தூவி இறக்கிட்டா சூப்பரான கனவா தொக்கு ready. Thank you so much. Bye.